அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. தினசரி காலை எழுந்ததும் சொல்ல வேண்டிய வாராகி தேவியின் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் நிறைய மந்திரங்கள் இருக்குது. நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த ஒரு வரி மந்திரங்களை நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். தொடர்ந்து சொல்லி பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்க போகிறீங்க. இப்போ இன்றைக்கி நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா 48 நாட்கள் தினமும் சொல்லணும். காலை எழுந்ததும் சொல்லணும். அதாவது எழுந்த உடனே வெறும் வயிற்றுல முகம் கை கால்லாம் கழுவிட்டு சொல்லலாம், அல்லது குளிச்சுட்டு சொல்லலாம், அல்லது உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுற பழக்கம் இருந்தது அப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்ணி முடிச்ச உடனே சொல்லணும். அதாவது எம்டி ஸ்டமக்கில் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அன்றைய பொழுது உங்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாகவும் இருக்கும். ஏன்னா எல்லா நாள்லையுமே எல்லோரும் ஏஞ்சோடனே என்ன நினைப்போம், இன்றைக்கி நம்ம நினைக்கிறது நடக்கணும், நமக்கு காரிய தடைகள் இருக்கக்கூடாது, நமக்கு தேவையான பணம் வரணும், வீட்டில் வந்து எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் எந்திரிப்போம். அன்றைய நாள் நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாக அமையணும் அப்படின்னா காலை எழுந்ததும் இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒருவரி மந்திரத்தை உங்களுக்கு நான் உச்சரித்து காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். இத்தனை முறை தான் அப்படின்னு கணக்கு கிடையாது. எத்தனை முறை உங்களுக்கு சொல்ல முடியுமோ அத்தனை முறை வாராகி தேவியை மனதார நினச்சிட்டு சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களும் மாற்றங்களும் நடக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சர்வலோக வசங்கரியை நமக. ஓம் சர்வலோக வசங்கரியை நமக. இது சொல்கிறதுல உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டம் இருக்காது. இந்த மந்திர பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் வாராகி தேவி பற்றி வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.